சுவாமி எதிரில் நிற்காதீர். கோவிலில் மூலவருக்கு எதிரில் நின்று வழிபடக்கூடாது. சுவாமிக்கு எதிரே நிற்பவர் எதிரி என்கிறார் காஞ்சி பெரியவர். சுவாமியின் வலம் இடதுபுறம் நின்றே வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் அவரது கடைக்கண் பார்வை நம் மீது விழும். இது கருணையும் குளிர்ச்சியும் கொண்டது. அம்பிகையின் கடைக்கண் பார்வையால் நமக்கு கல்வி, ஆயுள், உடல் நலம், செல்வம், தளராத மனம், தெய்வீக வடிவம், நல்ல நண்பர்கள் என பல நன்மைகள் உண்டாகும். குலதெய்வத்தின் மகிமை. குலதெய்வத்தை விட உயர்ந்த தெய்வம் உலகில் இல்லை. குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல் காத்து நிற்கும். அவரவர் குலதெய்வத்தின் படத்தினை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். குலதெய்வ அனுகிரகம் இல்லையேல் எந்த தெய்வ அனுகிரகமும் இல்லை. ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் நம் குலதெய்வமே. இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்திற்கு அடுத்துதான். மற்ற தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மற்ற தெய்வங்களுக்கு எண்ணற்ற பிள்ளைகள், குலதெய்வத்திற்கு உங்கள் வம்சவழிகள்தான் பிள்ளைகள். குலதெய்வத்தின் அருளால் நம் இன்னல்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்காக செய்து வந்தால் நவகிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது தாயை பட்டினி போடுவதற்கு சமம்.